தஞ்சை மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலங்களான பெரிய கோவில், அரண்மனை, அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்களுக்கு செல்வதற்கு வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் மற்றும் வெளி மாவட்டங்களிலிருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் நாள்தோறும் தஞ்சைக்கு அதிக அளவில் வந்து செல்கின்றனர். அவ்வாறு வருகை தரும் பொதுமக்கள், சுற்றுலா பயணிகள் பெரும்பாலானோர் முதலில் பார்ப்பது தஞ்சை புதிய பஸ் நிலையம்தான். இங்கிருந்தே நகரத்தில் உள்ள பல்வேறு இடங்களுக்கு பஸ் ஏறி பயணித்து வருகின்றனர். அந்த வகையில் தஞ்சை புதிய பஸ் நிலையத்தின் அருகே உள்ள நகர பஸ்கள் நிறுத்தம் அருகே வழிகாட்டி பெயர் பலகை அமைக்கப்பட்டுள்ளது. இதனால் வெளியூர்களில் இருந்து தஞ்சை வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் வழிகாட்டி பெயர் பலகையில் தாங்கள் செல்ல வேண்டிய இடங்களின் தூரம் மற்றும் இருப்பிடம் ஆகியவற்றை பார்த்து சுலபமாக சென்று வந்தனர். தற்போது அந்த வழிகாட்டி பெயர் பலகையானது முற்றிலும் சேதமடைந்து அதில் உள்ள சுற்றுலா தலங்களின் பெயர்கள் தெரியாத நிலை உள்ளன. இதனால் எங்கு செல்ல வேண்டும் என்று தெரியாமல் பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் குழப்பம் அடைந்து வருகிறார்கள். எனவே பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தஞ்சை புதிய பஸ் நிலையத்தில் சேதமடைந்து காணப்படும் வழிகாட்டி பெயர் பலகையை சீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் எதிர்பார்க்கப்படுகின்றனர்.